வணக்கம் நண்பர்களே, இது வந்து பார்ட் டூ. அதுக்குள்ளே ஒரு அர்ஜென்ட் ஒர்க் வந்ததுனால நான் கட் பண்ண வேண்டியதாகி போச்சு. இது வந்து பார்ட் டூன்னு வச்சுக்கோங்க. அந்த ஏழாம் அதிபதி அஞ்சாவது வீட்டில் இருந்தால் களத்திர தோஷம் ஏற்படும். கலைகளிலிருந்து ரொம்ப நாட்டமாக இருப்பார். அந்த அந்த ஃபிஃப்த் லார்டு ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. லக்னத்திற்கு ஏழு கூடிய வந்து ஆறில் இருந்தால் மனைவி ரோகங்கள் வியாதி கொண்டவராக இருப்பார். நீங்கள் எல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே பொருத்தம் பார்க்குறப்ப இதெல்லாமே பாருங்கள். கணவனுக்கு எதிராக கலகங்கள், விரோதங்கள், மனஸ்தாபங்கள் உண்டாக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒரு உருவாக்கக்கூடிய பெண்ணாக இருப்பார். அவரால் இன்பமும் இருக்காது, தாம்பத்தியத்தில் சங்கடங்கள் ஏற்படும். மனைவியினுடைய ஆதரவு, இன்பம் ரெண்டுமே இருக்கு. இன்பம்னா என்ன? அந்த செக்ஷுவல் லைஃப், அதில் வந்து இன்பம் இருக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள் இதெல்லாம். லக்னத்திற்கு ஏழு கூடிய அந்த லார்டு வந்து ஏழுலேயே இருந்தார் அப்படின்னா, ஓ தன்னுடைய மனைவியின் வீட்டில் வீட்டு மாப்பிள்ளையாக இருப்பாராங்க சார். பார்த்துக்குங்க, இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். மனைவியின் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். மாப்பிள்ளை போய் அவங்க வீட்டில் இருந்தாவே அப்புறம் அந்த பொண்ணு தானே செல்வாக்கு அதிகமாக, எடுபடி மாதிரி தானே. கல்யாணமாக ஏற்கனவே வந்தாவே ஒரு எடுபடி ஆயிடுவார். நான் அங்கே போய் இருந்தால் அதோட கேவலமாக தான் இருக்கும். ஏழுக்கு ஒரு கிரகம் சுபகிரகமாக இருந்தால் சகல சௌபாகியங்களுடன் இருப்பார். சக்தி இல்லாத அவர் நீச்சனாக இருந்தால், பாவியாகவோ பகையாகவோ இருந்தால் அந்த கிரகத்தின் குணத்துக்கு தகுந்தபடி மனைவியும் புருஷனும் ஒற்றை இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டு ரோடு ரோடாக அலைஞ்சிட்டு இருப்பாங்க. பாருங்க, சாஸ்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தெளிவாக ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லியிருக்கிறது. சரி, ஏழு கூடையவன் எட்டாவது பாவகத்தில் இருந்தால் அவனுக்கு வரும் மனைவியால் கஷ்டங்களையோ வறுமையோ அனுபவிப்பான். குடும்பத்தை ஒழுங்காக நடத்தும் பொறுப்பு இல்லாதவனாகவும் வீணான ஆசை கொண்டவனாகவும் வருமான குறைவுடனும் மானத்தை விட்டு அவமானத்தை அடையும்படியும் சில நேரம் சூசைட் பண்ணக்கூடிய லெவல் கூட வரும் அப்படிங்கிறாங்க. சரி, ஏழு கூடிய ஒன்பதுல இருந்தால் பெரியவருடைய அனுகிரகத்தாலும் பூர்வ ஜென்ம விசேஷங்களினாலும் சிறு வயதிலேயே திருமணம் நடைபெறுமா. மனைவியினால் சொத்துக்களும் ஆடை ஆபரணங்களும் வரும். குடும்பம் ஒற்றுமையுடனும் கௌரவத்துடனும் சிறப்பாக விளங்கும். இவைகளுக்கெல்லாம் ஒன்பது கூடையவனும் வலுப்பெற்றும் சுலபமாகவும் இருக்க வேண்டும். இதெல்லாம் வந்து ஒரு ஆணோட ஜாதகத்தில் இருந்தால் இது அப்படியே நீங்கள் வந்து பெண்ணுக்கு நீங்கள் வந்து பண்ணிக்கணும். அதாவது ஜாதகங்கிறது ஆண் பெண் எல்லாத்துக்கும் ஒன்றே தான். இது வந்து ஒரு ஆண்களுக்கு வந்து நம்ம பேசுகிறப்ப வந்து இந்த குவாலிட்டிஸை நம்ம பேசுகிறோம். சரிங்க. ஏழாம் இடத்து அதிபதி வந்து பத்தில் இருந்தால் வரும் மனைவியினால் ஜீவன பலம் அதிகமாகும். சொத்துக்களும் ஆபரணங்களும் வந்து சேரும். இளம் வயதிலேயே இவருடைய திருமணம் நடைபெறும். குடும்பத்தை ஏற்று நடத்தும் பொறுப்பை பெற்றிருப்பாள். ஆயினும் சிலருக்கு களத்திர தோஷம் உண்டு. சில கிரக பார்வை பெற்றிருந்தால் எவ்வித கஷ்டங்களும் இன்றி சந்தோஷமும் சுகமாகவும் இருப்பார்கள்.
சரி, ஏழாம் அதிபதி எட்டில் இருந்தா, சரி பதினொன்றில் இருந்தால் என்ன பிரயோஜனம்? நல்ல செல்வத்து, பதினோராம் இடம் வந்து லாபஸ்தானம். நல்ல செல்வத்தோடும் சொத்துக்களோடும் ஒரு மனைவி வருவாள். மனைவியினால் கணவனின் அந்தஸ்து உயரும், புத்திர பாக்கியமும் சந்தோஷமான வாழ்க்கை ஏற்படும். சரி, ரைட்டுங்க. ஏழு கூடையின் பன்னெண்டுல இருந்தால் என்னென்னு பார்க்கலாமா? மனைவியினால் அதிகமான தன சேதங்கள் ஏற்படும். பதினொன்று லாபம் ஏற்படும், தன சேதங்கள் ஏற்படும். மனைவி இன்ப வாழ்க்கையை அனுபவிக்க ஆசைப்படுவாள். ஒரு கால் இவர்னால் அவருடைய தாம்பத்தியத்தை பூர்த்தி செய்ய முடியவில்லைன்னா தவறான நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கும். அனுபவிக்க ஆசைப்படுவாள். நீ உன் பாட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தா பிஸ்னஸ் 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 ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தால் பிரச்சனை தான். கடன்கள் வாங்கியும் சொத்துக்களை விற்று குடும்பத்தை நடத்த வேண்டியிருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாகவும் ஆயினும் போஜன சுகம் சயன சுகமும் நிச்சயமாக இருக்குங்கிறாங்க. பன்னிரெண்டு கூடியன் சுபயோக பலன் பெற்றால் யாதொரு தொல்லுமின்றி மனைவி இன்பத்துடன் சுகவாசியாக இருப்பாள். பன்னெண்டு கூடிய அந்த வந்து லாடு வந்து ஒரு சுபமான லாடாக இருந்தாங்கன்னா லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூறு சதவீதம் தான் இருக்கும். நான் எப்பயுமே நூறு சதவீதம் சொல்ல மாட்டேன். எல்லாமே சில விஷயங்கள் ஆய்வுக்கு உட்பட்ட விஷயங்கள் தான். சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம வந்து ரிப்பீட் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள், என்ன படிக்கலாம், என்ன தொழில் செய்யலாம், ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னாலும், நீங்கள் ஜோதிடத்தில் வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கலைனாலும் என்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் வந்து அஷ்டவர்க்கம் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து ஐ ஆம் எக்ஸ்பர்ட் ஜோதிடத்தில். என்கிட்ட அஷ்டவர்க்கம் லேர்ன் பண்ணுறதுனாலும் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள்.